நாளுக்கு நாள் பெருகி வரும் என் தங்கைகள் அன்புக்கு நன்றி. என் தங்கைகள் என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நன்றி. முதல்ல வந்து சில தங்கச்சிங்க தங்கச்சிங்கன்னு சொல்கிறீங்க, சில பேருடைய ஆதங்கத்தை சொல்கிறேன். நாங்கள் அக்காமார்களும் இருக்கோம், எங்களை மறந்துடாதீங்க தம்பி. நீங்கள் எப்போ பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்களையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சில அக்காக்கள் எனக்கு ஃபோன் பண்ணி அறிவுரைகள் சொன்னாங்க. அதையும் நான் ஏற்றுக்கிறேன். அதாவது உங்களை மாதிரி ஒரு பொறுமையான ஒரு மனுஷனை பார்க்க முடியாது தம்பி. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வேறு யாருடைய குடும்பத்தில் வந்திருந்தாலும், இவ்வளோ அவமான அசிங்கங்கள் வந்திருந்தாலும், இந்நேரம் ஒன்று குடும்பமாக சேர்ந்து தற்கொலை பண்ணியிருப்பாங்க, இல்லையா குடும்பத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு மகனுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு அவங்க ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்திருப்பாங்க. ஏன்னா துரோகிகள் வந்து விரித்த வலை அப்படி. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அதை எப்படி ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணுமோ, எப்படி அவங்கள காப்பாற்றணுமோ அவ்வளோ தூரம் காப்பாற்றி நேற்று சாயங்காலம் ஆறு மணி லைவில் சுமியை பார்த்த உடனே, அந்த மங்களகரமான முகத்தை பார்த்த உடனே, அந்த லட்சுமி கடாட்சமான அந்த முகத்தை பார்த்த, அந்த சிரிப்பை பார்த்த உடனே எங்களுக்குள்ளே வந்து தோன்றுனது அதுதான் தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா நேற்று என்கிட்ட அரை மணி நேரம் பேசினாங்க. உண்மையிலே சூப்பராக இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருக்கீங்க, பாராட்டுக்குரிய விஷயம். அதே நேரம் நீங்கள் அந்த மாதிரி தனிமையில் வந்து சுமியை விட்டுருந்தீங்கன்னா அவங்க என்ன முடிவு வேணாலும் எடுத்துருக்கலாம். சூசைடு அட்டன் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா வந்து எதுக்குடா இந்த வாழ்க்கை வாழ்கிறோம், நம்மளை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, நம்ம வாழ்கிறதுக்கு வந்து இனிமேல் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து போய் அப்படி போயிட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. என் வீட்டில் நடந்த விஷயங்கள், என் மகன் சுமியோடைய செல்ஃபோனை உடைச்சது, நொறுக்குனது, அதுக்கப்புறம் சுமி வந்து அவமானத்தில் அழுது புலம்புனது, இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் கண்ணீர் விட்டது, எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் கடந்து இதில் வந்து சில எதிர்ப்புகள் வேறு. எதிர்ப்பு எனக்கு வெளியே இருந்து இல்லை, என் கூடவே இருக்கிற சூர்யா மூலியமாக எதிர்ப்பு. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா உன் பொண்டாட்டி, இவ்வளோ ஃபோட்டோக்கள் வந்திருக்கு, இவ்வளோ இது வந்திருக்கு, இன்னமா வந்து உன் குடும்பம் நல்ல குடும்பம் நீ நம்பிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி நல்லவளா உத்தமியா யோக்கியமாவ அப்படின்னு சொல்லி என்னையை உசுப்பேத்தி விட்டு நான் போய் அவளுக்கு சப்போர்ட் பண்ண போனால் அதை தடுத்து, சப்போர்ட் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து பல துன்பம் எனக்கு வெளியிலேருந்து கூட இல்லை, சூர்யா மூலியமாக எனக்கு நிறைய துன்பம். அது எதனால் ஏற்பட்டுச்சு? எதிர்ப்பு, தடை எல்லாம் அந்த பெரியம்மா கூட வச்சுருந்த கூட்டணினால் ஏற்பட்டுச்சு. அது உட்காந்துக்கிட்டு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு சூர்யாவை தூண்டி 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 விட்டு அவனை நிம்மதியாக இருக்க விடாத, அவனை டார்ச்சர் பண்ணு, அவனை வந்து பொண்டாட்டியை பற்றி பேசி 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 அவனை கொலையாக கொல்லு அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி சூர்யா மூலியமாக என்னை வந்து டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் எதையுமே நான் கண்டுக்கிறல, எதையுமே காதில் வாங்கிக்கிறல. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு முதல்ல முக்கியம் பொறுமை. நம்மளை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க முன்னால் நின்று வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை அது இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணமாக தான் நான் நிற்கிறேன். ஏன்னா போன வாரம் இருந்த நிலைமைக்கு எங்கள் குடும்பத்துடைய நிலைமையே வேறு. ஆனால் இன்றைக்கி அதை அப்படியே தலைகளை நான் வந்து புரட்டி போட்டேன். காரணம் என்னுடைய பொறுமை. அதையும் தாண்டி இந்த விஷயத்தை தூண்டி விடணும், இதை வந்து அப்படியே டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மக்களை வந்து மறக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 ஒரு சைத்தான் சுற்றிக்கிட்டு தெரியுது. அதுக்கு நான் கொடுக்குற ஒரே எச்சரிக்கை, இனிமேல் நீ தலைகளை நின்று தண்ணி குடித்தாலும் உன் பருப்பு பப்பு வேகாது. ரைட்டா? என் குடும்பத்தை நான் காப்பாற்றிட்டேன், என் குடும்பத்தோட நிம்மதியை நான் திருப்பி இழந்த நிம்மதியை நான் மீட்டெடுத்துட்டேன். இதே மாதிரி தான் சூர்யாவுக்கும் நான் சொல்கிறது. நிறையா பேர் அந்த தங்கச்சி அந்த அக்கா சொன்னது என்னென்னா, உண்மையிலே தம்பி உங்களை நான் பாராட்டுறேன், உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் வந்து சேஃப்டி பண்ணுறீங்க, அதே நேரம் சூர்யாவோட வாழ்க்கையவும் சிதறடிக்காமல் அவளுடைய அவளை உங்களையே நம்பி அஞ்சு வருஷமாக அவள் வாழ்ந்தான், அஞ்சு வருஷமாக உங்கள் கூட இருந்தா. அவள் பணத்துக்காக இருந்தாலோ, இல்லை வந்து சொத்து சொத்துக்காக இருந்தாலோ, இல்லை வந்து நகை நட்டுக்காக இருந்தாலோ, இல்லை சுகபோகத்துக்காக இருந்தாலோ, இல்லை செக்ஸுக்காக இருந்தாலோ, ஏதோ ஒன்று. ஆனால் நீங்கள் மாத்திரம் அவளை வந்து இவ்வளோ தூரம் பாதுகாக்கலைன்னா இந்நேரம் அவள் வேறு ஏதோ ஒரு தப்பான பாதைக்கு அவள் போயிருப்பாள். தப்பான பாதைக்கு போய் போயிருப்பாங்கிறத நான் திருப்பி ஏன் அழுத்தி சொல்கிறேங்கன்னா, அவளுடைய மாற்றம் ரவுடி பேபி சூர்யா அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு, அதை வந்து சூர்யான்னு சொல்லி மாற்றினது நான் தான். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும். எதை இப்போ நான் இல்லாமல் இருந்திருந்தால் அவள் எப்படி போயிருப்பாங்கிறது உங்களுக்கு கண் கூட தெரியும். இதே குடிச்சிட்டு லைவ் போடுறது, கருப்பு சேலை கட்டுறது, தொப்புள் தெரிகிற மாதிரி வீடியோக்கள் போடுறது, ஆபாசமாக பேசுகிறது, கெட்ட வார்த்தையை வந்து அசால்ட்டாக விடுறது, அவ்வளோ தூரம் ஒரு கேவலமாக பேசிக்கிட்டு லைவில் இப்படி தான் பேசணும்னு வரமுறை இல்லாமல் தெரிஞ்சது சூர்யா. ஆனால் இன்றைக்கி அவள் எப்படி இருக்கா? ஒரு பக்தி மகனமாக அப்படியே நெத்தியில் ஒரு பட்டை, நல்லா ஒரு குங்குமம் பொட்டு வச்சு அடக்க ஒடுக்கமாக நைட்டியோ சேலையோ கட்டிக்கிட்டு எவ்வளோ ஒழுக்கமாக அவள் வீடியோ போடுறா. அவள் வாயிலேருந்து வர்ற வார்த்தைகளில் ஏதாவது தப்பு இருக்கா? இன்றைக்கி அவளுக்கும் எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம், எவ்வளோ தங்கச்சி அவள் பின்னால் இருக்காங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் யார்? நான் தான். அவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் அவளை கண்ட்ரோல் பண்ணி நேற்று ஒரு சிறு தவறு நடந்துருச்சு. அதுக்கு அதுக்கே நான் அவளை வந்து எவ்வளோ திட்டினேன் தெரியுமா? இல்லை, அதுக்கு அந்த விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். நேற்று ஏதோ காலையில் சூர்யாவின் விழுதுகள் ஐடியில் வந்து லைவ் போட்டாலாம். லைவ் போடும்போது கருப்பு நைட்டியை போட்டு இந்த தொட தெரிகிற மாதிரி அப்படியே முட்டிக்கு மேலே ஏற்றி வச்சு துவைக்கிற மாதிரி வந்து வீடியோ போட்டிருப்பா போல், லைவ்லேயே துவைச்சிக்கிட்டு. இது வந்து யதார்த்தமாக நடந்தது. நான் இதை வந்து நான் வந்து சூர்யா மேலே நான் குற்றம் சொல்லவே மாட்டேன். யதார்த்தமாக வந்து லைவில் வந்து வீட்டில் வந்து பொம்பளைங்கள்லாம் எப்படி உட்காந்து துவைப்பாங்களோ அந்த மாதிரி. ஏன்னா வந்து அந்த நைட்டி வந்து தண்ணியில் பட்டிருக்கக்கூடாது பற்றக்கூடாதுங்கிறதுக்காக தூக்கி சொருகிட்டு அலசுறது, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து வீட்டில் நடக்கிற வேலைகள், இயற்கையாக நடக்கிற வேலைகள். அதே மாதிரி தான் அவளும் லைவில் உட்காந்து செஞ்சுருக்கா. இதை வந்து ஒரு காம பார்வையோடு பார்த்த ஒரு காம கிழவி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க, மங்குன பார்வை, அந்த சைத்தான். அது என்ன பண்ணியிருக்கு, இதை போய் போக்கஸ் பிடிச்சி எடுத்து இதுலேருந்து தெரியுதா அந்த பொம்பளையோடைய குணம் என்னன்னு. இதை போய் போக்கஸ் பிடிச்சி எடுத்து இந்தா பாருங்க சூர்யாவுடைய ஆபாச படம், எவ்வளோ ஒரு எச்சக்கலத்தனமான புத்தி இதெல்லாம். ஒரு சாதாரணமாக வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அதை அவள் தெரிஞ்சோ தெரியாமே அந்த மாதிரி வந்து லேசாக வந்து தூக்கி சொருகிட்டு வேலை வா வேலை பார்க்கும்போது அது தெரிஞ்சிருக்கு அந்த தொடை. அதை வந்து ஆபாசம்னு சொல்லி போட்டு அவளை நீ இப்படி நீ தான் இவளை வந்து ஆபாசம் இல்லாமல் வளர்த்த லட்சணமா, இவ தான் நீ அஞ்சு வருஷமாக கட்டி காப்பாற்றின லட்சணமா அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட். நீ மூடு உன் டோக்கனை, நான் உனக்கு சொல்கிறேன். அவள் பழைய சூர்யாவுக்கு இப்போ எவ்வளவோ மாறிட்டா, எவ்வளவோ திருந்திட்டா, அவள் ஒழுக்கமாக தான் இருக்கா. நானே அதை கண்டித்தேன். எதுக்கு இப்படி நீ வீடியோ போட்ட? ஒன்று லைவை முடிச்சுட்டு அந்த அந்த துணி துவைக்கிற வேலை இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சமைக்கிறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நின்றுக்கிட்டு சமைக்கிறது ஒன்றும் இல்லை. துவைக்கிறப்ப இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் வந்து நீ வந்து இந்த மாதிரி வீடியோக்களை போடாத அப்படின்னு சொல்லி நேற்று நான் கண்டித்தேன். எவ்வளவோ மாற்றம் இருக்குது சூர்யா கிட்ட. மாறா மாறலன்னு மாத்திரம் யாரும் சொல்லாதீங்க. இவ்வளவு நாள் நீங்கள் வந்து பழைய சூர்யாவுக்கும் இப்போ இருக்கிற சூர்யாவுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக நான் வந்து அவளை அந்த ஏதோ அந்தரத்தில் விட்டுட்டு போகல, அதோ கதின்னு விட்டுட்டு போகல. எங்கே போனாலும் என் குடும்பத்தோடு இருந்தாலும் என் மனைவிக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணாலும் நான் இன்னமும் சூர்யாவுக்காக சில விஷயங்களில் நான் மூக்க நுழைச்சி அவளுக்காக நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவளை வந்து இந்த இந்த அப்ரூவராக மாற வைக்கிறது அது இதுங்கிறதெல்லாம் உருட்டு. அவள் அப்ரூவராக மாறவும் மாட்டா, மாற மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு அவகிட்ட கிடையாது. ஏன்னா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கா, அதனால் அது நடக்காது. சரியா? அவளை நான் மாற்றிருக்கேன், நிறையா விஷயங்களை மாற்றிருக்கேன். இப்போ எதிரிகள் கூட்டத்துக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, என்னடா இவன் இவனை எப்படி எப்படியோ நம்ம ம கவுத்துனோம், எப்படி எப்படியோ இவன் குடும்பத்தை நாரடித்தோம், இப்போ வந்து இவன் இவன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கே, இதை விடலாமா, இதை நம்ம இப்படி நிலைக்க விடலாமா, திருப்பி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தூண்டுதல் பேரில் எதுவும் நடக்கத்தான் செய்யும். ஆனால் எதையுமே நடத்த விடாத அளவுக்கு நான் முட்டுக்கட்டையாக நிற்பேன். என் குடும்பத்தை நான் பாதுகாக்கிற அரணாக இருப்பேன். என் குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, சூர்யாவுக்கும் நான் அரணாக தான் இருப்பேன். சூர்யா வந்து சில தவறுகள் அவள் செஞ்சுருக்கலாம். என் மனைவியை பற்றி தப்பாக பேசியிருக்கலாம், இல்லை மீடியாவில் வந்து உன் மனைவியை பாரு இவ்வளோ கேவலப்பட்டுட்டா அசிங்கப்பட்டுட்டா, இது ஒரு குடும்பமாக அது ஒரு குடும்பமான்னு சொல்லி என்னையவே கேவலப்படுத்தியிருக்கலாம். அதெல்லாம் தாண்டி நான் சூ சூர்யாவை வெறுத்துட்டு போனது உண்மை. என் மனைவியை தேடி போனது. இனிமேல் இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் சூர்யா இது உனக்கு நல்லதில்லை, உன் கூட தொடர்ந்து நான் பயணிக்கணும்னா என் குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது, என் குடும்பத்தை காப்பாற்றுற நேரம் இது, நீ வந்து உட்காந்துக்கிட்டு நீயும் உட்காந்து என்னை டார்ச்சர் பண்ணனா அப்படி நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி உதறி தள்ளிட்டு நான் போனேன். அதோடைய சூர்யாவே வேணான்ட்டு நான் போனதுனால தான் இன்றைக்கி என் குடும்பத்தை நான் காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. நான் ஐயையோ சூர்யா சொல்கிறாளே, ஆமாம் சுமி தப்பானவங்க தான், சுமியோட ஃபோட்டோக்கள்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்த்துட்டு அவளுக்கு பா அவளுக்கு அனுப்புனதை நானும் பார்த்துருப்பேன்ல. அப்போ அதை வச்சுக்கிட்டு நான் சுமியை வந்துக்கிட்டு ஏ நீ இப்படி பண்ணிட்ட, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ போ அப்படின்னு சொல்லி நான் வெறுத்திருந்தேன்னா இந்நேரம் ஒரு உயிர் பலி ஆயிருக்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, இந்நேரம் ஒரு உயிர் பலி ஆயிருக்கும். நான் மாத்திரம் என் சுமிக்கு ஆதரவு கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் என் வீட்டில் ஒரு இலவு உளுந்திருக்கும். ஆனால் நான் யோசித்தேன், இப்போ சூர்யா முக்கியமாக சுமி முக்கியமாக அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என் குடும்பம் தான் எனக்கு கண்ணுக்கு முன்னால் வந்துச்சு. அதனால தான் சூர்யாவையே உதறி தள்ளிட்டு நீ எனக்கு தேவையே கிடையாது, அப்படி வந்து நீ நீ மிரட்டினா மிரட்டிக்க, எங்கே வேணாலும் போய்க்க, நீ வந்து தற்கொலை பண்ணுறேங்கிறியா, உன் இஷ்டம் அது, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் குடும்ப மானம் முக்கியம், என் மகன் மானம் முக்கியம். அதுக்காக உன்னை நான் இழக்க தயாருன்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி போனேன். இதுதான் சத்தியப்படி உண்மை. அதே மாதிரி என் குடும்பத்தை என் குடும்பத்து கூட தான் நான் இருக்கேன். என் குடும்பத்தோடு தான் இப்போ நான் வீடியோக்கள் போடுறேன், லைவ் போடுறேன், ஷார்ட்ஸு போடுறேன். என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ஏகப்பட்ட என்னுடைய சகோதரிகளுக்கும் சந்தோஷம், ஏகப்பட்ட மாப்பிள்ளைகளுக்கும் சந்தோஷம், என் தங்கச்சிக்கு அக்காக்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு சைத்தானை தவிர, அந்த சைத்தானுக்கு கூட இருக்கிற அந்த குரூப்புக்கு தவிர, அதுக்கு அப்படியே கதறுங்க, பதறுங்க, அப்படியே கொந்தளிப்பு கொந்தளிக்குங்க. திருப்பி எங்கள் அம்மாவை இழுக்குங்க, எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக பேசுங்க, என் பொண்டாட்டியை தப்பு தப்பாக பேசுங்க. எல்லாத்துக்கும் நான் கொடுக்குற ஒரே பதிலடி பொறுமை, மௌனம். நின்று காட்டு. எதிரியை பார்த்து எதிரி முன்னால் நீ வாழ்ந்து காட்டணும்னா நீ அவன் முன்னால் சந்தோஷமாக இரு. சந்தோஷமே அவனுக்கு சவுக்கடி. அவனுடைய உன்னுடைய சந்தோஷம் அவனுடைய கதறல். அந்த கதறலை நீ கொடு. அவங்க கதற வரைக்கும் கதறட்டும். நீ எதுக்கு பதில் பேசாமல் உன் வழியை பார்த்துட்டு உன் ரூட்டை பார்த்துட்டு ஆண்டைய மேலே பாரத்தை போட்டு போய்க்கிட்டே இரு, நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளே நான் ஃபிக்ஸ் பண்ணேன். இன்றைக்கி நான் ஜெயித்தேன். இதுதான் என்னுடைய இன்றைய நிலைமை. இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன், என் குடும்பத்தோடு இருக்கேன். அதுக்காக சூர்யாவையும் நான் விட்டு கொடுக்கல. சூர்யாவு அவள் ஒரு மண்ணாக இருந்தா, அவளை இன்றைக்கி வந்து ஒரு உருவமாக்கி வச்சுருக்கேன். அவள் வெறும் கல்லாக கிடந்தா, இன்றைக்கி அவளை வந்து செதுக்கி செதுக்கி அவளை வந்து சிற்பமாக்கி வச்சுருக்கேன். இதோடு விடமாட்டேன். கண்டிப்பாக அவள் புருஷன் கூட போய் அவளை சேர்த்து வைப்பேன். இது நூற்றுக்கு நூறு நடக்கும். ஏன்னா படம்னு ஒன்று இருந்தால் கிளைமேக்ஸுன்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக வந்து இப்படியே ரெட்டை மாட்டு வண்டி வாழ்க்கை என்னால் வாழ முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு பாதைன்னு இருந்தால் ரெண்டு பாதை பிரிஞ்சிச்சுன்னா ஏதாவது ஒரு பாதையில் தான் போக முடியுமே தவிர ரெண்டு பாதையிலையும் போக முடியாதுங்கிறது எனக்கும் தெரியும். கூடிய விரைவில் சூர்யாவை பாலவிநாயகத்து கூட நான் சேர்த்து வைப்பேன். அதுக்குண்டான முயற்சிகளில் நூறு பர்சன்ட் நான் இறங்குவேன். இதில் எனக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் எந்த ஒரு சிறு மன கசப்போ மன உறுத்தலோ கூட கிடையாது. எனக்கு தேவை அவளும் அவன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், நானும் என் ஃபேமிலி கூட சந்தோஷமாக வாழணும். இதுதான். ஏன்னா எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம். இனிமேல் வந்து சுமியை நான் ஒவ்வொரு நிமிஷமும் தனியாக விடுற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அவங்களுக்கு வந்து ஆபத்து. எப்படி மீடியா மூலியமாக ஆபத்து, அவங்க வாயை கிளறி அவங்கள பேச வச்சு எப்படியாவது எதுலையாவது சிக்க வைக்கணுங்கிற ஆபத்து எல்லாம் அந்த சைத்தானோட வேலையிலேருந்து நான் காப்பாற்றணும்னா சுமிக்கு வந்து அவள் ஒரு வெகுளி, நான் பாதுகாப்பு அரணாக இருந்து செயல்பட வேண்டிய நேரம். சூர்யா வந்து எப்படியும் பொழைச்சிக்கிருவா. சூர்யாவுக்கு ஒரு ஆலோசகராக நான் செயல்படுவேன், சுமிக்கு கூட இருந்து கணவனாக செயல்படுவேன். இதுதான் என்னுடைய முடிவு. இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி ஈவினிங் ஆறு மணி லெவலில் சந்திப்போம். பாய்.